திருச்சியில் இருநூற்று தொண்ணூறு கோடி மதிப்பீட்டில் உலக தரம் வாய்ந்த கலைஞர் நூலகம் மற்றும் அறிவுசார் மையம் முதல்வர் காணொலி காட்சி மூலம் அடிக்கல் நாட்டினார். திருச்சியில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் ஆட்சியர், மேயர் பங்கேற்பு. திருச்சி மாவட்டத்தில் பள்ளிக் கல்வித்துறை சார்பில் ரூபாய் இருநூற்று தொண்ணூறு கோடி மதிப்பீட்டில் ஒரு லட்சத்து தொன்னூற்றி ஏழாயிரத்து முன்னூற்று முப்பத்தி ஏழு சதுர அடியில் ஏழு தளங்களுடன் கூடிய உலக தரம் வாய்ந்த கலைஞர் நூலகம் மற்றும் அறிவுசார் மையம் திருச்சி டிவிஎஸ் டோல்கேட் பகுதியில் அமைய உள்ளது. இதனை இன்று காலை தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் சென்னையில் இருந்து காணொலி காட்சி மூலம் அடிக்கல் நாட்டி பணிகளை துவக்கி வைத்தார். இந்நிகழ்வில் அமைச்சர்கள் கே என் நேரு, மகேஷ் பொய்யாமொழி மற்றும் துறை சார்ந்த அதிகாரிகள் பங்கேற்றனர். திருச்சியில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் மாவட்ட ஆட்சியர் பிரதீப் குமார், நகராட்சி ஆணையர் சரவணன், மேயர் அன்பழகன் மற்றும் வாசகர் வட்ட வாசகர்கள், துறை அதிகாரிகள் கலந்து கொண்டனர். கட்டப்பட உள்ள நூலகம் மற்றும் அறிவுசார் மையத்தில் அறிவியல் மையம், குழந்தைகளுக்கான திரையரங்கம், குழந்தைகளுக்கான நூலகம் மற்றும் பாடப்புத்தகங்கள் பகுதி, ஆராய்ச்சி மையம், பயிலரங்கம், பல்நோக்கு கூடம் மற்றும் ரோபோட்டிக்ஸ் மற்றும் விளையாட்டு பகுதி, டிஜிட்டல் நூலகம், ஆங்கில நூலகம், மேலும் அறிவுசார் மையம், செயற்கை நுண்ணறிவு ஆராய்ச்சி மையம் உள்ளிட்டவைகள் அமைய உள்ளது. மேலும் இரண்டு முதல் ஏழு தளங்களுக்கு செல்லும் வகையில் மின் தூக்கி சேவைகளும் அமைக்கப்பட உள்ளன.